எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து தஞ்சாவூர்லேருந்து ஒருத்தவங்க கொண்டாந்து என்கிட்ட டாக் கொடுத்தாங்க. அவங்க எப்படி கொடுத்தாங்கன்னாக்கா, அவங்க நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்காங்க. நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டு என்னட்ட டெய்லியும் கால் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அம்மா ஹாஸ்டல் இருந்தால் சொல்லுங்கள், ஹாஸ்டல் இருந்தால் சொல்லுங்கள், எங்காச்சும் ஹாஸ்டல் இருந்தால் சொல்லுங்கள், எல்லா செலவும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஹாஸ்டலில் யாரும்மா இப்படி வந்து சீ ஒழுகுது, அப்படியே பொழுதன்னைக்கு சீ ஊற்றிக்கிட்டே இருக்குது, ரத்தம் ஊற்றிக்கிட்டே இருக்குது, யாரும்மா பாப்பா? நான் சொன்னேன், எல்லாரும் காசை வாங்கிக்கிட்டு பார்க்க மாட்டாங்க, ஏதாச்சும் ஊசியை போட்டு கா காலி பண்ணிடுவாங்க. இந்த ஒரு மைண்ட் செட்டில் சரி கொண்டாங்கம்மா, அது கொஞ்ச நாளாச்சும் நிம்மதியாக இருந்துட்டு போட்டோன்னு சரி கொண்டு வாங்க, நீங்கள் வந்து பார்த்துக்குங்க, அப்பப்போ வந்து பார்த்துக்குங்கன்னு சொன்னேன். என்ன செய்யணும் என்ன செய்யணும், இப்படி படுக்கணுமா, சரி வந்து படு, ம் சரி வந்து படு அப்படின்னு சொன்னேன். சரின்னு கொண்டாந்து அவங்க அப்பா கொண்டாந்து ஆட்டோவில் கொண்டாந்து இறக்கி விட்டு போனாங்க. இறக்கி விட்டுட்டு போயிட்டு அந்த பொண்ணு கால் பண்ணி என்கிட்ட கேட்டாங்க, அம்மா ஆட்டோவுக்கு எவ்வளோ செலவழியும்னு கேட்டாங்க. ஆட்டோவுக்கு எவ்வளோ செலவழியும்னு கேட்டாங்கன்னா, போனோன்னே திரும்பி வந்தால் ஆயிரத்தி நூறுரூவா கொடுப்பேன், வெயிட்டிங் பண்ணால் ரெண்டாயிரம் கொடுப்பேன். ஏன்னா ஒரு மணி ஆகும் ரெண்டு மணி ஆகும், அதனால் நான் ரெண்டாயிரம் கொடுப்பேன். வாங்காமல் விட மாட்டாங்க ஆட்டோக்காரங்க ரெண்டாயிரம். அது அப்படி தான் நான் கொடுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த பொண்ணு ஆயிரத்தி நூறுரூவா நான் ஜிபே பண்ணி விடவான்னுச்சு. இல்லை வேணாம்மா அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, ஏம்மா வேணாங்கிறீங்க அப்படின்னுச்சு. நான் காசு வேணாம்மா பார்த்துக்குவோம் அப்படின்னு சொன்னேன். அதை சரின்னு நான் ஒரு இடத்துக்கு திருப்பூர் போகிற மாதிரி இருந்துச்சு. திருப்பூர் போகிறதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, அம்மா நீங்கள் வந்து பார்த்துக்கங்க, ஒரு நாள் மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போங்க, நான் ஒரு விஷயமா போகிறேன், நான் வேறு ஆள் கிடையாது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு நான் பரீட்சை எழுதுகிறேன், யாருமே எங்கள் வீட்டில் இல்லை, எல்லாரும் குடும்பத்தோடு பரீட்சை எழுத போயிட்டோன்னு சொன்னிச்சு. சரி ஓகேன்ட்டு நான் ஒரு ஆள் விட்டு ஆட்டோவில் அனுப்பி விட்டேன். ஆட்டோக்காரவங்களும் அந்த அம்மாவும் அனுப்பி விட்டேன். அவங்க பார்த்துட்டு வந்துட்டாங்க. இப்போ என்னென்னா, அவங்க யாராட்ட இந்த பிள்ளைய கேட்டாங்களோ வச்சுக்கோங்கன்னு அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லியிருக்காங்க, நான் காசு அம்மாச்சலத்துக்கு நான் எல்லா செலவும் நான் தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு எனக்கு கால் பண்ணி எல்லாரும் கேட்டாங்க. நான் சொன்னேன், என்கிட்ட ஒரு ரூபா கூட யாரும் கொடுக்கல, அவங்க கொடுக்கவே இல்லை, அவங்க ஆட்டோவுக்கு தரேனாங்க, எனக்கு ஆட்டோ காசுலாம் வேணாம், நான் பொழுதன்னைக்கு சலம் துடைக்கிறேன், பொழுதன்னைக்கு ரத்தம் துடைக்கிறேன், பொழுதன்னைக்கு பாத்ரூம் போகிறத துடைக்கிறேன், பொழுதன்னைக்கு நான் சுவிட்சு போ மாற்றிக்கிட்டே இருக்கிறேன். அந்த ஒரு கவர் ஒன்று சுவிட்சு போகிற கவர் ஒன்று வாங்கினோம்ல, அந்த தாமரை மல்லிகைக்கு ஆஸ்பத்திரி கொண்டு போக, அந்த கவர் ஃபுல்லாக அதுக்கு தான். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினா அந்த கவர் ஃபுல்லாக அந்த பாக்ஸே அதுக்கு தான் செலவழிக்கிறோம். இப்படி ஒவ்வொரு செலவு, மெடிசன் வந்து ஆயிரத்துக்கும் வாங்குவோம், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குவோம் அதுக்கு மெடிசன். எல்லாமே அந்த மருந்து ஃபுல்லாக அது அது உடம்பு ஏற்றுக்க மாட்டேங்குது. ஆனால் வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு நாளைக்கு அஞ்சு ஊசி போடுறோம். எதுவுமே அப்செட் பண்ணிக்க மாட்டேங்குது. மா வயசாயிடுச்சு, அதனால் பாவமாக இருக்குது. அதோடைய வலி வேதனையெல்லாம் எனக்கு ரொம்ப தாங்க முடியல. நான் அப்படியும் டெய்லியும் காலையில் எட்டு மணிக்கு போவோம், ரெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோம். அப்போ நாங்கள் காலை சாப்பாடும் போகுது, மத்தியான சாப்பாடும் போகுது டயத்துக்கு. நாங்கள் சாப்பிட்றதே ஒரு வேளை, அந்த ஒரு வேளை சாப்பாடும் நாங்கள் சாப்பிட முடியல. அதுக்கு க்ளீன் பண்ணுறது, அதுக்கு சுத்தம் பண்ணுறது. இப்போ வந்து நான் ஆட்டோவுக்கே கடன் சொல்லிக்கிட்டு தான் போகிறேன். நான் வந்து கஷ்டம் தான் படுறேன். எனக்கு என் பிள்ளைகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை அரிசி நான் சமைக்கணும். ஏன்னா எழுபது பிள்ளைங்க எண்பது பிள்ளைங்க இருக்காங்க. ஒரு மூட்டை அரிசி நான் கம்பல்சரி இருபத்தஞ்சி கிலோ நான் சமைச்சே ஆகணும். இப்படியெல்லாம் என்னுடைய சூழ்நிலை. நான் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன்னா எனக்கு பதினோரு மணி வரைக்கும் அலசுறது, கழுவுறது, துடைக்கிறது எல்லாமே வேலை. அந்த வேலையெல்லாம் போட்டுட்டு தான் இந்த பிள்ளைய நான் தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு திரியிறேன். வந்து சாப்பாடு வச்சு அதுக்கு தொட்டுக்கு தேடி குழம்பு தேடி எல்லாருக்கும் சாப்பாடு வைக்கணும். இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நாங்கள் நாலு மணிக்கு இப்போ எந்திரிக்கிறோம். எத்தனை பன்னெண்டு மணிக்கு படுத்துட்டு காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிறோம். நாலு மணிக்கு எந்திரிச்சு இந்த வீடே சுத்தம் பண்ணிவிட்டு இந்த துணிமணியெல்லாம் அர்ஜென்ட் துணிமணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு, போர்வை பாத்ரூம் போனது சுவிட்சு போனதெல்லாம் துவைச்சி போட்டு அதுக்கும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அதை அலசி விட்டுட்டு அதையும் கழுவிட்டு பாத்ரூம் போனதெல்லாம் கழுவி விட்டுட்டு அதை நான் தூக்கிட்டு அந்த பிள்ளையும் தூக்கிட்டு நாங்கள் ஆஸ்பத்திரி போகணும் ஆட்டோவில். இவ்வளோ கஷ்டம் நாங்கள் படுறோமா. அந்த போ அவங்க சொல்லியிருக்காங்க, நான் தான் எல்லா செலவும் பார்க்குறேன். என்ன உங்கள் உங்கள் சார்பில் வந்திருக்கு, நீங்கள் என்ன செய்யணும்? எனக்கு கஷ்டப்படுவீங்கம்மா, இதால் எவ்வளோ அப்படியே சலம் ஊற்றிக்கிட்டே இருக்குது. அப்படியே நாங்கள் சுத்தம் பண்ணுறதுக்கே டெய்லியும் தூக்கிட்டு போகிறோம். அது தூக்கிட்டு போய் சுத்தம் பண்ணுறதுக்கே ஒரு ஆட்டோ பிடிச்சி நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா உயிர் இருக்கிற வரைக்குமாச்சும் அது கொஞ்சம் சுத்தமத்தமாக இருக்கணும். ஏன்னா அது ரொம்ப ஒழுவிக்கிட்டு ரொம்ப என்னமோ சொல்லுவாங்கள்ல, மனிதன் வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு நோயால் கஷ்டப்பட்டாக்கா என்ன பாவம் செஞ்சானோ இவ்வளோ நோயில் கஷ்டப்படுறான், புழு புழுத்து சாவுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் என்ன பாவம் செஞ்சானா, யார் செஞ்ச பாவமோ அவன் புழு புழுத்து கிடக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த ஜீவத்தை வைக்காம அது அது மு அது முன்பிறவியில் என்ன தவறு செஞ்சிருந்தாலும் என்ன ஒரு கொடுமை செஞ்சிருந்தாலும் யாருக்கும் அது இந்த பிறவியில் ஏதோ ஒரு விதத்தில் அதுக்கு இந்த நோய் வந்துருச்சு. அது வந்ததும் இல்லாமல் அது மெயினாக என்னக்கிட்ட வந்துருச்சு, என்னக்கிட்ட கடவுள் அனுப்பியிருக்காரு. அதனால் நான் அதை ஒன்றும் கஷ்டமாகவே நினைக்கலை. ஏன் நீங்கள் இவங்க புண்படுத்துகிறாங்க, இவங்க எதுக்கு நான் காசு கொடுத்தேன் பணம் கொடுத்தேன், இவங்க தான் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது, எனக்கு யூடியூப்பில் பணம் வருது, உங்கள் சொந்த காசு, என் சொந்த காசு தான் அது. யூடியூப்பில் வர்றது என்னுடைய சொந்த காசு தான் அது. அது வந்து நீ வந்து எனக்கு வேலை பார்த்து கொடுத்துட்டு உன்னைய வீடியோ போட்டு எனக்கு காசு வரல, சரியா?
அது என்னுடைய உழைப்பு. இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கிறோம். இருபத்தி நாலு மணி நேரமும் வீடியோ எடுக்க கூட எங்களுக்கு டைம் இல்லை. இருபத்தி நாலு மணி நேரமும் நாங்கள் வேலை பார்க்குறோம். சரியா? அதனால அவங்க இதெல்லாம் சொல்கிறதுக்கு அவசியம் இல்லை. யூடியூப்பில் வருது, அதை நான் பார்க்குறீங்க. யூடியூப்பில் சும்மா கொடுத்தான் இல்லை, யூடியூப்புக்காரவங்க சும்மாவா கொடுக்குறாங்க எங்களுக்கு? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அவங்கெல்லாம் படிச்சிருக்காங்களா என்ன குப்பை குப்பல்றாங்களான்னு தெரியல. அவ்வளோ டென்ஷன் ஆக்குறாங்க. நாங்கள் அப்படி காலையிலேயே அப்படியே தலை தலைன்னு வெறும் சலமாக ஊற்றும். அந்த சலத்தை பூரா துடைக்கணும். அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு நான் தூக்கிட்டு போகணும். கத்திக்கிட்டே இருக்கும், தூங்கவே முடியாது. நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பேன். இதெல்லாமா நான் வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட காட்ட முடியும்? ஒரு புண்ணு டாக்கு எந்திரிச்சு நடக்க முடியல, அதுக்கு சுத்தமாக கிட்னி பிரச்சனை ஆயிடுச்சு. ரத்தம் கூட ஏற்ற முடியல. ரத்தம் ஏற்றுறதுக்கு கிட்னி சரியாக இருந்தால் தான் ரத்தம் ஏற்றுவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் வந்து சரி இருக்கிற வரைக்கும் அதுக்கு அரவணைப்போம், அதை பார்ப்போம். அது நிம்மதியாக நல்லா நல்லா படுத்துருக்கு. ஒரு ஈய மிச்சி, ஒரு எறும்பு மிச்சி, அது வந்து ஒரு ஒரு சும்மா ஏதோ ஒரு இடத்துல படுத்து அதுக்கு ஒரு த தண்ணி கொடுக்க கூட ஆள் இல்லாமல் இல்லாமல் ஏதோ நாங்கள் தண்ணி வைக்கிறோம், பால் வைக்கிறோம், துடைக்கிறோம், ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகிறோம். அதுக்காக நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம். அது அதுக்கு அது ஆத்மா சாந்தி அடையும். ஓகேவா? அதுதான் நான் ரொம்ப க ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அதுக்கு நம்ம அப்பா அம்மாவாக இருந்தால் நம்ம பார்க்காம இருப்போமா? நான்லாம் அப்பா.